அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுறேன். இன்னைக்கு தொழில் பயிற்சியில ஒரு அற்புதமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சுகர் கண்ட்ரோலுக்கான ஒரு ஹெர்பல் டீ தான். அந்த மெத்தடு தான் நம்ம பார்க்க போறோம். இது ரொம்ப அற்புதமா ஒரு வேலை செய்யக்கூடியது. தொடர்ந்து காலையில ஈவினிங் 2 நேரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு நேரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, கண்ட்ரோலுக்கு நல்லா இருக்கும். ஒரு சிலர் கண்ட்ரோல் இல்லாமல் ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி அவங்க நான்வெஜ் எடுத்துக்கிட்டாலும் எந்த மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலும் நம்ம அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்ல தேவையே இல்லை, சரிங்களா? பொதுவாகவே சுகரை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதை நிப்பாட்டுங்கன்னு மட்டும் நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா அவங்களுடைய உடல் அமைப்பு ஆரோக்கியம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, அந்த சுகர் எதனால வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு நமக்கு முழுமையான விவரமே தெரியாது. ஒரு மருத்துவத்தை போய் பார்த்துட்டு மருத்துவர்கிட்ட அவங்க முறையான மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கையில நம்ம முழுமையான விவரம் தெரியாம இது வேண்டாம் அது வேண்டாம், அதிகமான நாட்கள் அதிக மாசங்கள் நீங்க மருந்து மாத்திரைலாம் சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரிலாம் நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, சரிங்களா? அவங்க என்ன மருந்து கொண்டு போறாங்களோ அதை கொண்டு போகட்டும். அதுக்கப்புறம் சுகர் கண்ட்ரோல்ல வருது, கொஞ்சம் கொஞ்சமா இதாகுதுன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி டோசஸ் மருத்துவர்களே குறைச்சு கொடுப்பாங்க. அவங்கள தாண்டி நமக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள் தெரியாது. ஆனா இது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, மருந்துங்கிற அந்த அடிப்படையில இல்லை, உணவுங்கிற அடிப்படையில நம்ம ஒரு பிசினஸ் முறையாகவும் எடுக்க போறோம், ஒரு ஆரோக்கிய முறையத்தையும் பார்க்க போறோம். இதை நீங்க உங்க சொந்த தேவைக்கும் பயன்படுத்திக்கலாம், உங்களுக்கான ஒரு அடையாளமாகவும் ஒரு பிசினஸாகவும் நீங்க இதை எடுத்துக்கலாம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஒரு பழைய முறை தான் தேன் காய் அப்படின்ட்டு ஒண்ணுது, சரிங்களா? தேன் காய், தேங்காய் இல்லைங்க, தேன் காய் அப்படிங்கிறது தான். பார்த்துக்கோங்க, இப்படித்தான் இருக்கும். எல்லா விதமான நாட்டு மருந்து கடையிலையும் உங்களுக்கு கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல நிறைய கிடைக்குது. இப்ப நிறைய பரவலும் அதிகமா இருந்துகிட்டு இருக்கு. மக்கள் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெஸ்ட் ரிசல்ட் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா சுகர் கண்ட்ரோலுக்கு. ஓகே, இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்? இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன், 50 கிராம். இது நான் கடையில வாங்கினதுதான், சரிங்களா? நம்ம மொத்தமா செய்யல நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா 2 கிலோ 3 கிலோ அந்த மெத்தடில் தான் நம்ம செய்வோம். உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக 50 கிராம் பாக்கெட் நான் எடுத்திருக்கேன். கடையில தான் நம்ம வாங்கியிருக்கு. இதனுடைய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 55 ரூபாய், அதாவது ரீட்டைல் ப்ரைஸ். இதை நம்ம வெயில நல்லா காய வச்சு எடுத்துடணும். வெயில நல்லா காய வச்சு எடுத்துட்டீங்கன்னா அது நல்ல ஒரு இதாக இருக்கும், சரிங்களா? ஆல்ரெடி அவங்களே நல்லா இதாக தான் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு அந்த தேன் காய் அப்படிங்கிறதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பருப்பு, சரிங்களா? அந்த காய்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விதை அப்படின்னு கூட சொல்லலாம், பருப்புன்னு கூட சொல்லலாம். இதுவே ஆல்ரெடி உங்களுக்கு நல்லா காஞ்சிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். சவுண்டு பாருங்க, நல்லாவே உடையுது. இருந்தாலும் நான் ஒரு அரை மணி நேரம் மட்டும் வெயிலில் வச்சு எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்படி வெயிலில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நான் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேன். நல்லா ஏற்கனவே கடையில் காய வச்சு தான் பேக் பண்ணியிருக்காங்க, நல்லா இருந்திருக்கு. அதை நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிக்சியில் போட்டு நம்ம ஒன்றா ரெண்டாக பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப பவுடர் பண்ணல, கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன். பாருங்கள், நல்லாவே கொர கொரன்னு தான் இருக்குது. நான் இப்படி தான் இது பண்ணுவேன். சரிங்களா? இதுக்கு மேலே நைஸ் பண்ண வேண்டாம், இப்படி தான் இருக்கணும். இப்போ தான் நீங்கள் அவங்க உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது, அதாவது அந்த மூலிகை டீ எடுக்கையில் அதோட எசன்ஸ் முழுமையாக மருத்துவ குணம்ல இறங்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த பருப்பாக வச்சு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நீங்கள் கடையில் வாங்கினதுலேருந்து ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். இந்த மெத்தேடில் நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா இதனுடைய எக்ஸ்பைரி டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 7 மாதம் வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு முதல் தரமான நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். இதோட நம்ம நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அளந்துக்கங்க, அளவுகள் ரொம்ப முக்கியம். 30 கிராம் அளவுக்கு தான் நான் சேர்த்திருக்கேன், அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. சரிங்களா? இதை அப்படியும் எடுத்துக்கிட்டா நல்லது. ஆனால் மேக்ஸிமம் அப்படியே யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால அதுக்கான ரேஷியோ அளவு சரியான விதத்தில் கொடுக்கும் பொழுது நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு சுகர் சேர்க்கறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணணும். சரிங்களா?
இது 50 கிராம் நாட்டு சர்க்கரை 30 கிராம். சரிங்களா? நாட்டு சர்க்கரை அதிகமாக போடக்கூடாது, கம்மியாக கூட நீங்கள் போடலாம். ஆனால் நீங்கள் கம்மியாக போட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு ஸ்மெல் வர மாதிரி வருது. வெறும் கொட்டையாக அப்படின்னு நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிடும் பொழுது எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மெத்தடில் கொண்டு போகும் பொழுது நாட்டு சர்க்கரை கம்மியாக போட்டாலும் சரியா இல்லை, அதிகமாக போட்டீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் அப்படிங்கிறது, அதாவது அந்த சுகருக்கான கண்ட்ரோல் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நல்லா மிக்ஸ் பண்ண, இதில் வேற எதுவும் சேர்க்க வேண்டாம். எதுவும் சேர்த்த வேண்டாம்னா நான் சொல்கிறது வேற எந்த ஒரு மூலிகை பொடிகள், இலைகள், சர்க்கரை இந்த மாதிரி எதுவும் சேர்த்த வேண்டாம். அதுக்கப்புறம் சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சுக்கு பொடி, இது சுக்கு பொடிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய், பாருங்க இவ்வளோதான். ஏன்னா மக்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னதான் ஆரோக்கியமானது கொடுத்தீங்கனாலும் ஒரு மசாலா கலந்துருக்கணும், அடுத்தது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கணும். அதை தாண்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வாசனையாக மணமாக இருக்கணும். இதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இப்போ அதுக்காக மட்டும் ஏலக்காயும் சுக்கும் ப்ளஸ் இன்னும் அதனுடைய அடிஷ்னல் பெனிஃபிட் உங்களுக்கே தெரியும், அதில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது. ஒரு பிஞ்சு தான் சேர்க்கணும், நிறையா சேர்க்க வேண்டாம். ரெண்டு நேரமும் எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு நேரம் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பொதுவாக நம்ம உணவு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் ஆரம்பம் செய்யும் பொழுதும் சரி, மருத்துவம் சம்பந்தப்பட்டு நம்ம உள்ள போகிறதா இருந்தாலும் சரி, ஒரே ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்ல ஒரு உணவு கிடைக்கணும். இதுதான் ரீசனாக இருக்கும். நம்மளோட தொழில் வெற்றிக்கு நம்மளோட எண்ணங்களும் மிக முக்கிய காரணமா இருக்குங்கிறத எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அது எந்த தொழிலா இருந்தாலும் சரி, அது உணவு தொழில இன்னும் அதுக்கான முக்கியத்துவம் நம்ம அதிகமா கொடுக்கணும். இது எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குமே அளவு கடந்த பிரச்சனைகள், 1000 டென்ஷன்கள், கோபதாபங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்டது வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல உணவு சம்பந்தப்பட்ட நம்மளோட பிஸ்னஸ்க்கு மூலிகை சேகரிப்பு இல்லை பொருட்கள் போய் வாங்குறது, அடுத்து அதை நம்ம தயாரிக்கிறதுங்கிறத நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்மளை ஆசுவாசப்படுத்திட்டு நம்மளோட எண்ணங்களை தூய்மைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ்க்கான வேலைகளை ஆரம்பம் செய்யுங்க. அந்த மாதிரி சமயத்துல நம்மளோட எண்ணத்தோட வலிமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பிஸ்னஸ் அந்த ஏற்ற இறக்கங்கள் வருவதற்கான சூழல்கள் ஒரு சில நேரங்கள்ல இருக்கு. ஏன்னா எண்ணம் தான் நம்மளையே ஆட்சி செய்து நம்மளையே ஆட்டி படைக்குதுன்னு நம்ம சொல்லலாம். நம்மளோட எண்ணங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு வலிமை இருக்கு. அதனால நம்ம வேலை செய்யும் பொழுது, முக்கியமா நம்ம தொழில் சம்பந்தப்பட்ட வேலை செய்யும் பொழுது நம்மளை ஆசுவாசப்படுத்திட்டு நம்ம ரிலாக்ஸா இருக்கிற மாதிரி நம்ம செய்யறது தான் மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதையும் கவனத்துல வச்சுக்கோங்க. இது நான் 50 கிராம் பேக்கிங் எப்பவுமே நான் கொண்டு போவேன். பேக் பண்ணல நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா வெறும் நாட்டு சர்க்கரை மட்டும் நமக்கு அடியில் தங்குற மாதிரி வந்துடும். அதனால மூலிகையோட அந்த காயோட அந்த பருப்போட சேர்த்து தான் நீங்கள் எடுக்கணும். இது ஒரு காயோட விதை. சரிங்களா? அந்த காய்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பருப்பு, மாங்காய் இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அதுக்குள்ள ஒரு பருப்பு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சிலருக்கு இது விலைக்கு வாங்கணுங்கிற அவசியம் இருக்காது. அந்த மலை பாங்கான இடங்கள்லாம் உங்களுக்கு அது ரொம்ப எளிதாகவும் கூட கிடைக்கும். அதை நீங்கள் எடுத்துட்டு வந்துட்டு இந்த காயை தட்டி அந்த பருப்பை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து நீங்கள் இந்த மாதிரி மூலிகை டீயாக குடிப்பீங்க. ஒவ்வொரு மூலிகை டீ ஆகட்டும், இல்லைன்னா அந்த தீநீர் அப்படின்னு சொல்ற அந்த மெத்தேட் ஆகட்டும், இரண்டு முறைகளுக்குமே மூலிகைகள் உங்களுக்கு அளவுகள் வேறுபடும். சரிங்களா? எனக்கு சொல்லி கொடுத்த விதம் அப்படித்தான். ஏன்னா ஒவ்வொரு மூலிகைகள் ஒவ்வொரு ரேஷியோவிலும் நம்ம உடல்ல வினை புரியும், வேலை செய்யும். பவுச்சில் பேக் பண்ணிட்டேன். ஓகேங்களா? பேக்கிங் உங்களுக்கு எதில் வேணுங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்களோட முடிவு தான். சரிங்களா? இப்போ 30 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோட விலை நீங்கள் எவ்வளோ நீங்கள் உங்களோட இதில் கணக்கு போட்டுக்கோங்க. அடுத்தது இதனுடைய 50 கிராம் ஓட விலை விவரம் எவ்வளோங்கிறது நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நான் ரெண்டும் 50 50 கிராம் அளவுக்கு பேக் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா இருந்தது சேர்த்து நான் இதில் பேக் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? என்கிட்ட இருந்த அளவுகளையும் சேர்த்து அளவுகளில் எந்த மாற்றமும் இல்லை. அதே அளவுகள் இதே முறையில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்ப்பீங்க, அற்புதமான ஒரு பலனை பார்ப்பீங்க.
விலை விவரம் எவ்வளோ வச்சுக்கலாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது இதுக்கு FSSC licence எடுத்துக்கிறது கட்டாயம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸ்டிக்கர் நிச்சயமாக போடணும். உட்பொருட்கள் என்னென்ன கலந்துருக்கீங்கிறது இந்த ரெண்டையுமே போட்டுருங்க. உங்களோட ஃபோன் நம்பர் வேணும், இல்லை நீங்கள் கடை வச்சுருக்கீங்கன்னா உங்களோட கடை அட்ரஸ் போட்டுக்கலாம். இல்லை வீட்டில் இருந்து தான் செய்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட மொபைல் நம்பர் மட்டும் போட்டு வாட்ஸ்அப் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுடைய தொழில் பேர், அதாவது உங்களுடைய கம்பெனி பேருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களை அடையாளப்படுத்தக்கூடியது. யாரும் வைக்காத பெயர், இது வரைக்கும் இல்லாத பெயரை நீங்கள் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அதுவே உங்களுக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் ஏற்கனவே ஒருத்தவங்க வச்சிருக்கிற பேரை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அதை நீங்கள் பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதனால் பார்த்துக்குங்க. ஒரு சிலர் சும்மா சும்மா பேர்களெல்லாம் மாற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வைக்காம கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு கொஞ்சம் நல்லா யோசித்து ஒரே பேரை வச்சு நீங்கள் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். அடுத்து எது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போடுறோம்னா அதனுடைய வீடியோவில் சில விவரங்கள் சொல்லப்படாமல் இருக்கும். இப்போ அந்த வீடியோவோட முழுமையான விவரங்களை நான் வாட்ஸ்அப் மற்றும் டெலகிராம் குரூப்பில் பகிர்ந்துக்குவேன். அதனால் வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி டெலகிராம் குரூப்லேயும் சரி இணைஞ்சுக்கோங்க. உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.